MUTHUSELVAM WEATHER MAN YouTube channel இருக்கிற அனைவருக்கும் என்னுடைய இனிய இரவு வணக்கம். நிறைய பேர் வந்து இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியினால் தமிழ்நாட்டில் எதற்கு மழை குறையுது அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த ஸ்க்ரீன் பிளேயை பாருங்கள், உங்களுக்காகவே இந்த மேப்பை காமிச்சிருக்கேன். ஸோ இதை நார்மலாக நீங்கள் விண்டிலையும் பார்க்கலாம். இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியோடைய நகர்வுகளை பாருங்கள், மியான்மரை நோக்கி இருக்கும். அது எங்கேருந்து காற்று எடுக்குதுன்னு பாருங்கள். அரபிக்கடல், இந்திய பெருங்கடல்லேருந்து காற்று எடுக்கும். அப்படி காற்றை எடுக்கும்போது எங்கே வழியாக போகுது? தமிழக நிலப்பகுதி வழியாக போகுது. அப்படி தமிழக நிலப்பகுதியாக போகும்போது மழை தமிழ்நாட்டில் குறையும், ஏன்னா ஈரப்பதத்தை உறிஞ்சிட்டு எடுத்துகிட்டு போயிடும். ஸோ அதே கான்செப்ட் தான் இந்த ஐஓடி. நம்ம பாசிட்டிவ் ஐஓடியாக இருக்கும்போது நம்மளுக்கு அதிகப்படியான மழையும், நெகட்டிவ் ஐஓடியாக மாறும்போது நம்மளுக்கு குறைவான மழையாக இருக்கும். அதன் அடிப்படையில் இந்த ஆண்டு நெகட்டிவ் ஐஓடி வர இருக்கிறது. நெகட்டிவ் ஐஓடினா என்னென்னா, நம்ம பகுதியிலிருந்து இப்போ இந்த உதாரணத்துக்கு சோமாலியாவிலிருந்து சுமத்ராவை நோக்கி வெப்பநிலை கடத்தப்பட்டால் அது நெகட்டிவ் ஐஓடி ஆகும். சோமாலியாவிலிருந்து உதாரணத்துக்கு சுமத்ராவிலிருந்து சோமாலியாவை நோக்கி கடத்தப்பட்டால் அது பாசிட்டிவ் ஐஓடி ஆகும். என்ன கடத்தப்படுதுன்னா வெப்பநிலை கடத்தப்படுது. ஸோ இந்த இரண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடில் இந்த வருஷம் சோமாலியாவிலிருந்து சுமத்ராவை நோக்கி வெப்பநிலை என்பது கடத்தப்படுகிறது. இது நம்மளுக்கு நெகட்டிவ் ஐஓடி. இது ஒரு சாதகமற்ற வடகிழக்கு பருவமழை காலம் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். சரிங்க சார், வடகிழக்கு பருவமழைக்கு இனி வரக்கூடிய நாட்களை பார்க்கலாம். இப்போதைக்கு தமிழ்நாட்டோடைய வானிலை எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு மேப்பு ஸ்க்ரீனில் ஷோ பண்ணியிருக்கேன். இந்த மேப்பை பாருங்கள், இதில் இமேஜஸை பாருங்கள். இதில் தமிழ்நாட்டில் ஓரளவுக்கு விட்டு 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 பெரிய மழை இல்லாமல் சாதாரண மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் தான் அடுத்து வரக்கூடிய 10 தினங்களுக்கு ECMWF உடைய லாங் ரேஞ்ச் ப்ரெடிஷனாக இருக்குது. ஸோ நம்ம கணிச்சது தான் வெற்றியாக இருக்குது, இப்போயும் நம்ம கணிச்சது தான் நடந்திருக்கு. ஸோ இதுதான் இன்றைக்கான ஃபோர்காஸ்ட். நிறைய பேர் நேற்று தொடர்ந்து கால் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. நன்றி, வணக்கம்.